Thamizhanrecipes. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, ஒரு சூப்பரான டேஸ்டான பெங்களூர் தொன்னை பிரியாணி, மஷ்ரூம் பிரியாணி எப்படி செய்யறது அப்படின்னு தான் பார்க்க போறோம். பெங்களூர்ல ரொம்பவே ஃபேமஸ் ஆனது. அது என்ன ஃபேமஸ் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, அதோட ஸ்பெஷல் வந்து இந்த கொத்தமல்லி இலை, புதினா இலை, பச்சை மிளகா, இதோட ஃப்ளேவர் தான். அதனால தான் இது ரொம்பவே ஸ்பெஷல். இதை வச்சு தான் இந்த பிரியாணிலாம் செய்வாங்க. இது எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மோஸ்ட்லி இந்த பிரியாணி எல்லாம் செய்யறதுக்கு வந்து சீரக சம்பா ரைஸ் தான் வந்து யூஸ் பண்ணுவாங்க. நான் வந்து ஒரு 400 கிராம் ரைஸ் வந்து எடுத்திருக்கேன். இது நல்லா வாஷ் பண்ணிட்டு ஒரு 10-15 நிமிஷம் ஊற வச்சுக்கோங்க. இப்போ பேனில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதும் இது கூட நெய் கொஞ்சம் ஊற்றிக்கலாம். இது கூட பிரியாணி இலை 1, அன்னாசிப்பூ 1, கிராம்பு 4, ஏலக்காய் 1, பட்டை 1 இல்லைன்னா ஹாஃப் போட்டுக்கோங்க. இது கூட பெரிய வெங்காயம் கட் பண்ணது அதையும் போட்டு இதில் வந்து எண்ணெயில் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வதக்கிறதுல நல்லா டேஸ்ட்டுன்னு எப்போவுமே நான் சொல்கிற மாதிரி இந்த கலர் வந்து மாறணும். அப்போ தான் வந்து டேஸ்ட் கொடுக்கும். இந்த வெங்காயோட கலர் வந்து நல்லா மாறணும். இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னா, இஞ்சி பூண்டு விழுது ஒரு 4 டேபிள் ஸ்பூன் போட்டுக்கலாம். இதை வந்து எண்ணெயில் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். பச்சை வாசனை போகிற வரைக்கும் இந்த இஞ்சி பூண்டு விழுதை நல்லா எண்ணெயிலேயே அடி பிடிக்காத அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இது நல்லா வதக்கி வந்ததும் இப்போ தக்காளி வந்து பெரிய தக்காளியாக இருந்தால் ஒரு 2 போட்டுக்கோங்க. நான் வந்து சின்ன சின்ன தக்காளியாக இருந்ததுனால ஒரு 3 தக்காளி போட்டிருக்கேன். சால்ட்டு போதுமானது போட்டுக்கோங்க. இதை எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இந்த தக்காளி எல்லாம் நல்லா மசியணும். நல்லா வதக்கி விடுங்க. இது வந்து ஒரு சைடு வதக்கி வர வரைக்கும் நம்ம வந்து கொஞ்சம் வெயிட் பண்ணலாம். இப்போ இந்த கேப்பில் நம்ம என்ன பண்ணலாம், ஒரு மிக்சி ஜாரில் ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி, ஒரு கைப்பிடி அளவு புதினா, 4 பச்சை மிளகா, ஜீரகம் கொஞ்சம், 4 மிளகு, பட்டை 1, கிராம்பு 1, ஏலக்காய் 1, சின்ன வெங்காயம் ஒரு 10. இது எல்லாத்தையும் நல்லா அரைச்சி இது கூட நம்ம போட்டு நல்லா வதக்கி விட போகிறோம்.
நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. ஜீரகம் ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் தான் போட்டிருக்கேன். 4-5 மிளகு தான் போட்டேன். இப்போ இந்த கேப்பில் நம்ம என்ன பண்ணலான்னா, ஒரு பவுலில் ஒரு அரை கப் தயிர் நம்ம இது கூட ஊற்றிக்கலாம். இது கூட 1/4 டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். ஒரு அரை டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள் போட்டு, கரம் மசாலா ஒரு அரை டேபிள் ஸ்பூன் போட்டு, ஒரு 200 கிராம் இந்த மஷ்ரூமு இதை கட் பண்ணி இந்த மசாலா கூட ஒரு 5 நிமிஷம் நம்ம இந்த மாதிரி ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் இது எல்லாத்தையும் நம்ம போட்டு வதக்க போகிறோம். மஞ்சத்தூள் கொஞ்சம் கூட போயிடுச்சு, அதனால் எல்லோ கலரில் தெரியும். ஆனால் அந்த ரைஸ் வந்து ஆக்சுவலாகவே வந்து க்ரீன் கலரில் தான் இருக்கும். இப்போ நம்ம வச்சுருக்கிற ஜீரக சம்பா ரைஸை இது கூட போட்டு இதை எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மசாலா அரிசி எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆனதும் இப்போ ஒரு கப் ரைஸ் அப்படின்னா 1.75 இல்லைன்னா 1.5 கப் ரைஸுக்கு தண்ணி ஊற்றினா போதும். இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ண பிறகு அரை எலுமிச்சம்பழம் அதை வந்து நல்லா பிழிஞ்சு விட்டுக்கலாம் ஜூஸு. இப்போ இதை மூடி போட்டு மூடிக்கலாம். இப்போ எல்லாத்தையும் எடுத்து நம்ம பார்த்தோன்னா இது நல்லா வந்து மேலே சாதம் வெந்திருக்கு. அப்புறம் மூடி போட்டு மூடிட்டு நம்ம எடுத்து பார்த்தோம் அப்படின்னா சாதம் எல்லாமே நல்லா வெந்திருக்கு. இப்போ வந்து புதினா கொத்தமல்லி இலை லைட்டாக தூவிட்டு இது கூட நெய் லைட்டாக ஊற்றிட்டு இதை கிளறி விட்டுக்கலாம். இப்போ இந்த சுட சுட இந்த நம்ம சாப்பிட்டோம் அப்படின்னா சொல்லவே வேணாம், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குங்கிறத நமக்கு சொல்லுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.